Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. பளியஞ்சித்தனோட சம்சாரம் மீனாட்சி கிழவி அவளோட ரெண்டு மூணு பளியர்களும் வேல் கம்போட நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சாமி, கடைசியாக எங்கே வரணுமோ அங்கேயே வந்து சேர்ந்துட்டீங்க. சூலாதயத்தை கீழே போடுங்க சாமி. உங்கள் உசுரை மாச்சிக்க உங்களுக்கு அதிகாரம் இல்லை. எதுக்கு தடுக்கிற மீனாட்சி? நானே ஒரு குஷ்டரோகி. உசுரோடு இருக்கிறது யாருக்கு என்ன பிரயோஜனம்? கொலையும் தற்கொலையும் பாவம்னு நான் சொல்லியா உங்களுக்கு தெரியணும்? என் புருஷன் பளியஞ்சித்தன், ஜனகம், செங்கமலம் இவங்கெல்லாம் ஒரு பாடமா இல்லையா? பாவம் ஒரு இடத்துல பழி என் தலையிலன்னு யாரோ செஞ்ச பாவம் என்னோட முடியட்டுமே. எனக்கு என்ன புள்ளக்குட்டியா வாரிசா? வாரிசு தான். வேலப்பர் கோயிலுக்கு நீங்கள் தான் வாரிசா இருக்கீங்களே சாமி. நீங்கள் உசுரோடு இருக்கிற வரைக்கும் கோயிலுக்கு திருப்பணி செய்ய வேணாமா? சாபக்கட்டு பாவத்தை நாங்கள் எதுக்கு சுமக்கணும்? அதை தீக்க வேணாமா? அதனால் உங்களுக்கு உபச்சாரம் அம்பட்டும் எங்கள் இனத்து பளியர்கள் செய்வாங்க. வாங்க என் கூட. மீனாட்சி கிழவி மைனரை சமாதானப்படுத்தி வேலப்பர் மலை குகைக்கு கூட்டு போனாங்க. பளியர்க மைனருக்கு தேத்தண்ணி காய்ச்சி கொடுத்தாங்க. பொழுது செவ செவன்னு விடிகிற சமயம் தெப்பம்பட்டியிலேருந்து பூசாரி நாயக்கர் ஓடி வந்து, என்ன பாண்டியா இப்படி தேட வச்சிட்டீங்க? அங்கன வேலம்மா அழுது புலம்பிக்கிட்டு இருக்கு. எல்லாமே பயந்து நடுங்கி போயிட்டோம் தெரியுமா? அப்பாடா, கண்ணார பார்த்துட்டேன். அப்புறம் ஒரு விஷயம் பாண்டியா, நம்ம தேசத்துக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்களாம், காலங்காத்தால ரேடியோவில் சொன்னாங்க. மைனர் விரக்தியா சிரிச்சுக்கிட்டே பின்னாடி திரும்பி குகையை பார்த்தாரு. குகைக்குள்ள இருட்டா இருந்துச்சு. தேசத்துக்கு வெளிச்சம் வர்றப்ப மைனர் பாண்டியர் இருட்டான குகைக்குள்ள போனார். அன்னைக்கிருந்து மைனர் பாண்டியருக்கு குகை வாசம்தான். ஞாபகம் இருக்கா? பளியஞ்சித்தனும் மீனாட்சி முத முதல்ல ஜீவனம் நடத்தினாங்களே, அதே குகை. பளியர்க தான் பாதுகாப்பாக இருந்தாங்க. மைனருக்கு கோயிலிருந்து பொங்கல் பிரசாதம் வரும். அது மட்டும் இல்லை, தினமும் காலையில் தெப்பம்பட்டியிலேருந்து வேலம்மாவும் சமைச்சு கொண்டு வந்து மைனருக்கு ஊட்டி விடுவாங்க. ஒரு தடவை வேலம்மா பகல் நேரத்தில் குகைக்கு வந்த சமயம் மைனர் திட்டிட்டாரு. நீ அரண்மனை பொண்ணு வேலம்மா, ஆம்பளைங்க கண்ணில் படக்கூடாது. விடியறதுக்கு முன்னால் இங்கே வரணும். இருட்டான பிறகுதான் இங்கேருந்து போகணும். துணைக்கு பளியருக்கு தான் வருவாங்கன்னு சொல்லிட்டாரு. வேலம்மா தான் பாவம். மைனருக்கு கைங்கரியம் செய்யறதுக்கு தான் பிறந்திருக்கு. வேலம்மாவுக்கு பட்டப்பேர் என்ன தெரியுமா? நளாயினி. மைனரை கூடையில் வச்சு நளாயினி மாதிரி செமக்கவும் தயாராக தான் இருந்தாங்க வேலம்மா. பழைய துணியை கிழிச்சி மைனருக்கு கையிலையும் கால்லையும் கட்டு போட்டு விடுவாங்க. இறுக்கி கட்டுறப்ப பழைய துணியை அறுத்து போகும். வேலம்மாவை மைனர் இடிப்பார். கோயிலுக்கு வர்ற சனங்க தன்னை கேலியா பார்ப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு மைனர் குகையை விட்டு வெளியே வர மாட்டார். ஒரு சின்ன மரப்பெட்டி வச்சிருந்தார். அதுக்குள்ளே இருந்து தான் எதையோ எடுத்து பார்க்கறதும் பூட்டுறதுமா இருந்தார்.
ஒரு நாள் கண்டமனூர்லேருந்து மாப்பிள்ளை நாயக்கர் வந்து ஒரு தாம்பாளத்தட்டில் புது வேஷ்டி, புது சட்டை, வெத்தலை பாக்கு வச்சு மைனருக்கு கொடுத்து கல்யாணத்துக்கு வர சொன்னார். முதல்ல முடியவே முடியாதுன்னு சொன்னவர் பிடிவாதத்துக்கு பிறகு மாப்பிள்ளை நாயக்கரோட வில்வண்டியில் கண்டமனூருக்கு வந்து சேர்ந்தார். கம்பளத்து நாயக்கர்மார் ஜனங்க கல்யாண வீட்டில் கூடியிருந்தாங்க. மைனர் வண்டியிலேருந்து இறங்குறப்போ வேஷ்டியை சரி செஞ்சு இடுப்பில் கட்டினார். அப்போ வேஷ்டி மடுப்புலேருந்து ஒரு ஒட்டை முக்கா துட்டு நழுவி தரையில் விழுந்து உருண்டு ஓடிச்சு. உடனே மைனரும் சடுதியாக ஓடி குனிஞ்சி ரெண்டு கையால் அந்த துட்டை எடுத்தார். கல்யாணத்துக்காக கூடியிருந்த சனங்க அம்புட்டு பேரும் அதை பார்த்து ஓன்னு அழுதாங்க. ஜமீன்தார் கையால் பணங்காசு வாங்கினவங்க எத்தனை பேர், வீடு வாசக வாங்கினவங்க எத்தனை பேர், நிலம் நீச்சுன்னு வாங்கினவங்க எத்தனை பேர். பாவம், ஒரு ஓட்ட முக்கா துட்டு மண்ணில் விழுந்து போனதுக்கு அதை ஓடி எடுக்கிறாரு ஜமீன்தார். முதலிருந்த ஊழ்வினையும் முப்பாலை சுட்டு பதறா மதிபாட்டுட்டேன். முதலிலிருந்த நல்வினையும் தீவினையும் நாடாமலும் பிறந்து வல்வினையில் போக்கிவிட்டேன். வாழ்வு. இப்படி இருக்கிற சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சென்னை ராஜதானி காங்கிரஸ் சர்க்காரு ஒரு வழியாக ஜமீன் ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஜமீன்தாரு முறையை ஒழிச்சு ராயத்வாரி முறையை கொண்டு வந்தாங்க. ஜமீன்தாருங்களுக்கு தாக்கல் கொடுத்து ஜமீன் நிலங்க அம்புட்டையும் கையகம் செய்யறதுக்கு சர்க்காருக்கே அதிகாரம் வந்துச்சு. ஜமீன்தாருங்க அம்புட்டு பேரு ஈட்டுத்தொகை, அதாவது மானியம் வாங்கிக்கிட்டு ஜமீனை சர்க்கார்கிட்டேயே ஒப்படைச்சாங்க. குடியானவங்களுக்கே சர்க்கார் ராயத்துவாரி பட்டா கொடுத்துச்சு. இப்படித்தான் சுயராஜ்ய சர்க்கார் வந்த பிறகு ஜனங்களுக்கே அதிகாரம் கூடி வந்துச்சு. மைனர் பாண்டியர் சர்க்கார் மானியம் கேட்கவே இல்லை. அறுபத்தி நாலு கிராமத்து சனங்க அரிசி பருப்பு மைனருக்கு கொடுத்து அனுப்புவாங்க. பிரியப்பட்டவங்க பணங்காசு வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. நாளாக நாளாக மைனர் பாண்டியர் மெலிஞ்சி குஷ்டம் ரணமாகி சோக பிடிச்சவர் மாதிரி போயிட்டார். அன்னைக்கு பௌர்ணமி, தைப்பூசம். கொடுவிலார்பட்டி தாய்மார்க வெள்ளனை எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அச்சம்மா கிழவி ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்துச்சு. கை குழந்தையோட வந்த பிள்ளைக ஆப்பத்துக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க. குடிசை மேலே இருந்த சேவல் யாரையோ புதுசாக பார்க்குற மாதிரி மண்டையை வெட்டி வெட்டி அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. கிராம முன்சிப் கம்பராஜுலு ராமசாமி மாட்டு வண்டியில் யாரோ குளிருக்கு சாக்க போத்தி படுத்துக்கிட்டு இருந்தாங்க. யாருப்பா ஊருக்கு புதுசா எந்திரிப்பான்னு தட்டி எழுப்பினாரு. மெல்ல எந்திரிச்ச அந்த உருவம் சாக்கையும் கம்பளியையும் விலக்கி நீங்க யாருன்னு திருப்பி கேட்டுச்சு. அடடா, இது மைனர் பாண்டியரோட குரலாச்சேன்னு திகைச்சு போன ராமசாமி, என்ன பாண்டியரே இப்படி இந்த கோலத்தில்? என்ன செய்யறது, விளக்கு எரிக்கணும், சீமை தண்ணி தீந்து போச்சு, எல்லாருமே தைப்பூசத்துக்கு அங்கே அங்கன்னு போயிட்டாங்க, பாவம் வேலம்மாவை அனுப்ப முடியுமா, யாரும் தொந்தரவு செய்ய பிடிக்கல, அதான் நானே நடந்து ராத்திரியே வந்து படுத்துக்கிட்டேன். அது சரி, நீங்கள் யாருன்னு சொல்லலையேன்னு கேட்டுக்கிட்டே உத்து பார்த்தாரு. என்ன தெரியலையா பாண்டியா, நான் தான் ராமசாமி, உங்களுக்கு நான் தான் சீமை தண்ணி அனுப்பிட்டு இருக்கேன். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கிராம முன்சிப் வேலைக்கு உங்ககிட்ட சிபாரிசு கடிசாசி வாங்க வந்தனே.
எத்தனையோ பேருக்கு சிபாரிசு செய்தேன். ம், நல்லா இருக்கியா? எத்தனை குழந்தைங்க? உங்கள் ஜமீன் புண்ணியத்தில் நல்லாயிருக்கும். அதற்கட்டும், ராத்திரியே வந்துட்டீங்களே, சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் பொறுங்கன்னு சொன்ன ராமசாமி நாயக்கர் ஓடி போய் அச்சம்மா சுட்டுக்கிட்டு இருந்த ஆப்பத்தில் ரெண்டு எடுத்துக்கிட்டு வந்தார். மைனர் வாயில் தண்ணியை ஊற்றி கொப்பளிக்க சொன்னார். ஆப்பத்தை பிச்சு மைனருக்கு ஊட்டிக்கிட்டே, என்ன பாண்டியா பெரிய டின்னில் சீமை தண்ணி ஊற்றி அனுப்பட்டுமான்னு கேட்டார் ராமசாமி. போதும்பா, நீ நல்லாரு. இந்த சீசா நிறைய சீமை தண்ணி ஊற்றி கொடுத்தா போதும். இது தீர்றதுக்குள்ளே என்னோட உசுறு தீர்ந்து போயிடும். நல்ல நாளாவதும் அப்படி சொல்லாத பாண்டியா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டே மைனர் கொண்டு வந்த சீசாவை வாங்கி அதை நிறைய சீமை தண்ணி ஊற்றி கொடுத்தாரு. என்ன பாண்டியா இப்படி இருக்கீங்க? தேஜஸ் போயிருச்சே, வில்வண்டி மணிமாடி போயிருச்சே, உங்களை சுற்றி எவ்வளவு சேவகமார்க இருந்தாங்க, உங்களுக்கு போய் இந்த கதியா? ராமசாமிக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. நீ எதுக்கு அலற ராமசாமின்னு சொல்லிட்டு, ஆளிலை பூவும் காயும் அழிதரும் பழமும் உண்டானால் சாலவே பச்சியெல்லாம் தன்குடி என்றே வாழும். ஆளிலை உதிர்ந்து மரம் சாய்ந்து போனால் அங்கு வருவார் ஒருவர் உண்டோ அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு பாடிக்கிட்டே நடந்து போனார் மைனர். ரெண்டு நாள் கழிச்சு எப்பவும் இல்லாத செங்காத்து புயல் மாறி வீச ஆரம்பிச்சதுன்னு ஓன்னு இரைச்சல் வேற. வீதியில யாரும் கண்ணு திறந்து நடக்க முடியல. தகரம் ஓடுங்க பறக்குது, அண்டா குண்டா சட்டிப்பானைங்க உருளுது. அரண்மனைக்கு முன்னால இருந்த பட்டுப்போன கொன்ற மரம் வேரோட தூரோட சாஞ்சி விழுந்துச்சு. தலையாரி தமுக்கடிச்சுக்கிட்டே வந்தார். ஐயா, கண்டமனூர் ஜமீன்தார் மைனர் பாண்டியர் சிவலோக பதவியை அடைஞ்சிட்டார் ஐயா. இன்னைக்கு சாயங்காலம் கண்டமனூர் வைகாத்தங்கரையில் டம் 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 டம்னு அடிச்சுக்கிட்டே போனார். அறுபத்தி நாலு கிராமத்து ஜனங்களும் வைகை ஆத்தக்கரையில் கூடி போனாங்க. மைனர் பாண்டியரோட அம்மா வேலுத்தாயம்மா மட்டும் வரவே இல்லை. செத்தாலும் மைனரோட மூஞ்சியில் முழிக்கவே மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? மைனரை பழைய ஜமீன்தாருங்க சமாதிக்கு கிட்ட புதைக்கலான்னு முடிவு செய்கிறப்ப மைனரை புதைக்கிறதுக்கு இது அவரோட சொந்த நிலமில்லைன்னு சொல்லி ஒரு கூட்டம் வாதாட ஆரம்பிச்சது. பெரிய வீட்டு சுருளியாண்டி நாயக்கர் மடமடன்னு கொன்ற மரத்தை வெட்டி கொண்டு வந்து ஆத்தங்கரையில் அடுக்கி வச்சார். அதுக்கு மேலே மைனரோட உடலை படுக்க வச்சாங்க. மைனர் கடைசியாக வச்சிருந்த அந்த மரப்பெட்டியையும் சிதையில தூக்கி போடும்போது உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறப்ப அடடா, வேலுத்தாயம்மாவோட போட்டா படம் இருந்துச்சு. மைனர் பாண்டியருக்கு நேரடி வாரிசு இல்லாததால பாலகோம்பை பங்காளி ஐயலுசாமி நாயக்கரு சிதைக்கு கொல்லி வச்சார். கொன்ற மரத்தில் இருந்த பழையஞ்சித்தனும் சந்தன மரமாக எரிஞ்சி மைனர் பாண்டியரோட உசிர்லாத உடம்பை ஆகுதி செய்ய தீக்கங்கு சாம்பலாகி வானத்தில் பறந்து காத்துல கலந்து போச்சு. இந்த கதை இத்தோட முடிஞ்சு போகிறதில்ல. வருச நாட்டு மலையிலேருந்து வீசுகிற அந்த காற்றை கேளுங்க. சித்தர்களோட மூச்சு காத்துக்கு எவ்வளவு வீரியம் இருக்குன்னு சொல்லும்.
மக்கிப்போன இலைத்தலைகை மட்டுமே பூமிக்கு உரமில்லை. புராணங்களும் இதிகாசங்களும் சித்தாந்த வேதாந்த தத்துவ கதைகளும் கூட இந்த பூமிக்கு உரமாக இருக்கு. ரிசிக ரிஷி பத்னிக, நாடாண்ட செங்கோல் மன்னர்கள், கொடுங்கோல் மன்னர்கள், பிறந்த உடனே ஜீவனத்தை தொலைச்சி போட்டு கோமணத்தை தேடுற குடியானவங்க, இப்படி எத்தனையோ கதைக நம்ம கலாச்சாரத்தோட சிக்கி சிதிலமாகி மக்கி போய் பூமிக்குள்ளே புதஞ்சு கிடக்கு. அதில் ஒரு கதை தான் தோண்டி எடுத்து இது வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லி வந்தது. சாபத்தோட வீரியத்துக்கு சாம்ராஜ்யம் உரமாச்சு. பூமியில் புதஞ்ச கதை மறுபடியும் கருவாச்சு. நல்ல சனங்க போகிற பாதையில் நல்ல விதை முளைக்கும், சரித்திரத்தை சொல்கிற சாட்சியாக இருக்கும். வருச நாட்டு ஜமீன் கதை இத்துடன் முடிவடைந்தது. மீண்டும் இதே போல வேறொரு சிறப்பான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.